தினமும் காலையில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு செஞ்சு கொடுக்காம இது போல் வித்தியாசமாக நல்லா பஞ்சு போல் vellai paniyaram செஞ்சு கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். இதுக்கு மாவு புளிக்க வைக்கணும்னு தேவையில்லை, அரைச்சதுமே செஞ்சிடலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshandhakshi Kitchen-ஐ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பஞ்சு போல் பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு பச்சரிசியை அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதோட தண்ணி சேர்த்துட்டு அரிசியை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. அரிசியில் இருக்கிற அழுக்கு போகிற வரைக்கும் நல்லா சுத்தமாக 2-3 தண்ணி மாற்றி அலசி கழுவுனதுக்கு அப்புறமா அரிசியோட மறுபடியும் தண்ணி சேர்த்து அரிசியை ஊற விட்டுடுங்க. காலையில் டிஃபனுக்கு செய்கிறதா இருந்தால் நைட்டே அரிசியை ஊற வச்சுக்கோங்க. சாயந்தரம் டின்னருக்கு செய்கிறதா இருந்தால் காலையில் ஊற வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு இதை காலையில் தான் செய்ய போகிறேன். அதனால ஒரு நாள் முன்னாடி நைட்டே நான் இதை ஊற வச்சுட்டேன். இப்போ காலையில் பாருங்கள், அரிசி நல்லா ஊறி இருக்குது. இப்போ அரிசியில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிகட்டினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடணும். கூடவே ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கணும். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் சோறு சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு நாள் முன்னாடியே வேக வச்ச சோறு, பழைய சோறு தான் சேர்த்துருக்கேன். தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சாயந்தரம் செய்கிறதா இருந்தால் காலையில் ரெடி பண்ண சோறை சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. அரைச்சதுக்கு அப்புறமா இது மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாவோட பக்குவத்தை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக ஸ்மூத்தாக இருக்கணும். இதுக்கு வந்து நம்ம மொத்தமாக 3/4 கப்பு தண்ணி தான் சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அரை கப்பு தண்ணி சேர்த்துருந்தோம். இப்போ மீதி இருக்கிற 3/4 கப்பு தண்ணியையும் மிக்சி ஜாரை அலசி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துடுங்க. நான் மாவை புளிக்க வைக்க போகிறதில்ல, அதனால கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு புளிக்க வைக்க டைம் இருக்குது அப்படின்னா ஒரு 3 மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. அப்போ சோடா உப்பு சேர்க்கவே வேண்டாம், நல்லா பஞ்சு போல் வரும். இப்போது பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடு பண்ணிவிட்டு தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இந்த மாதிரி சின்ன கரண்டிக்கு ஒவ்வொரு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி ஒவ்வொரு குழிக்கும் நிரம்புற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இதே மாவில் நீங்கள் தோசை செஞ்சும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இட்லி தட்டில் ஊற்றி இட்லி மாதிரியும் வேக வச்சு சாப்பிடலாம். நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ எல்லா குழிக்குமே மாவை ஊற்றிட்டு இதை மூடி போட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கு வேக விடுங்க. மிதமான தீயில வச்சு வேக விடுங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட பச்சை மாவு இல்லாமல் இந்த மாதிரி உப்பெல்லாம் இருக்கும். உப்பெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா எதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஊற்றுனீங்களோ அதிலிருந்து இந்த மாதிரி திருப்பி போட்டுடுங்க. எல்லாத்தையுமே திருப்பி போட்டுட்டு மறுபடியும் நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு இதை வேக வச்சுக்கோங்க. அடுத்த பக்கம் லைட்டாக செவந்து வரணும், அது வரைக்கும் வேக வச்சுக்கிட்டா போதும். திருப்பி போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் மூடி போட்டு வேக வைக்கணும்னு தேவையில்லை.
தீயை ரொம்ப ஜாஸ்தியாக வச்சு வேக வைக்க வேண்டாம், மிதமான தீயில வச்சு வேக வைங்க. இப்போ எல்லாத்தையுமே திருப்பி போட்டாச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக செவந்திருக்கும். செவந்து இருந்துச்சுன்னா வெளியில் எடுத்துருங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சுலபமாக காலையில் டிஃபன் ரெடி பண்ணிட்டோம். இதை செய்கிறதுக்கு அதிகமாக டைம் எடுக்காது. இது போலவே அடுத்த முறை செய்யும்போது தேவைக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒவ்வொரு குழிக்கும் மாவு ஊற்றிக்கோங்க. அடுத்த முறை செய்யும்போது தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பணியாரக்கல் வந்து ரொம்ப சூடாக இருக்கும். ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா டக்குன்னு செவந்துடும், அந்தளவுக்கு சுவை இருக்காது. இது வெள்ளையாக இருக்கும்போதே வெளியில் எடுத்துங்க, ரொம்ப செவக்க விட்டுடாதீங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுலபமாக காலையிலேக்கு நம்ம breakfast ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதை செய்கிறதுக்கு அதிகமாக நேரம் எடுக்காது. வீட்டில் இருக்கிறவங்க எல்லோருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட தொட்டு சாப்பிட்றதுக்காக நல்லா காரசாரமாக சட்னி இல்லைன்னா குருமா செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லா பஞ்சு போல் இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் இது கூட தொட்டு சாப்பிட்றதுக்காக சிக்கன் கறி தான் வச்சுருக்கேன். நீங்கள் கார சட்னி வேணும்னா ரெசிபி நிறைய ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். லிங்க் எல்லாத்தையுமே டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, இந்த breakfast recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.